திருமணத்திற்கு பெண் தேடிய வாலிபர், அழகான பெண்ணுடன் திருமணம், முதலிரவில் காத்திருந்த ஷாக், புண்பட்ட மனம், விவரம் என்ன?
மாப்பிள்ளை சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். பொண்ணு தான் சிரிக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை வந்து சிரிக்க
அருமை, சூப்பர்ண்ணா.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Tiruppur மாவட்டம் தாராபுரம் பகுதியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். காற்றாலை நிறுவனத்தில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இந்நிலையில் அவருக்கு மது பழக்கம் இருந்ததால் அவரது மனைவி பிரிந்து சென்று விட்டார். இதையடுத்து அவருக்கு மறுமணம் செய்ய பெண் பார்த்து வந்துள்ளனர். அப்போது கேரள மாநிலம் கொழிஞ்சாம்பாறை பகுதியை சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர் ராதாகிருஷ்ணனை அணுகியுள்ளார். அவர் கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணின் புகைப்படத்தை காண்பித்துள்ளார். அந்த பெண் ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இதனிடையே பெண்ணின் வீட்டில் வசதி இல்லாததால் ஏதாவது உதவி செய்யுமாறு புரோக்கர் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் வீட்டினர் அந்த பெண்ணுக்கு 2 சவரனுக்கு தங்க நகை போட்டுள்ளனர். மேலும் புரோக்கருக்கு 80,000 ரூபாய் கொடுத்துள்ளனர். இதையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராதாகிருஷ்ணனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுடன் உடுமலை திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் வைத்து திருமணம் நடைபெற்றுள்ளது. பின்னர் அவர்கள் தாராபுரத்திற்கு வந்தனர். அங்கு முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அப்போது கேரள பெண் ராதாகிருஷ்ணனிடம் தனக்கு மாதவிடாய் ஏற்பட்டதால் மற்றொரு நாள் முதலிரவை வைத்துக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். அதனை நம்பிய ராதாகிருஷ்ணனும் அமைதியாக இருந்துள்ளார். மறுநாள் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் அவரை பார்க்க வேண்டும் என்று கூறி ராதாகிருஷ்ணனை பொள்ளாச்சிக்கு அந்த பெண் அழைத்து சென்றுள்ளார். பொள்ளாச்சிக்கு சென்றதும் கேரள பெண் திடீரென மாயமாகிவிட்டார். நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் செய்வதறியாது தாராபுரத்திற்கு திரும்பிய ராதாகிருஷ்ணன் நடந்த சம்பவத்தை தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். அப்போது நகை பணத்திற்காக ராதாகிருஷ்ணன் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. மேலும் அந்த பெண்ணின் கணவர்தான் திருமண புரோக்கர் என்பதும் தெரிய வந்தது. இதேபோல திருமணமாகாத வாலிபர்களிடமும் இரண்டாம் திருமணத்திற்கு பெண் தேடும் நபர்களிடமும் பணம் நகை பறிப்பதற்காக அந்த புரோக்கர் தனது மனைவியையே மணப்பெண் போல தயார் செய்து நூதன திருமண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. இருப்பினும் அவர்கள் பணத்திற்காக இந்த செயலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சிக்காமல் இருக்க தங்களது பெயரை மாற்றிக் கொடுத்து ஏமாற்றியுள்ளனர். இதையடுத்து திருமண புரோக்கரையும் அவரது மனைவியையும் போலீசார் தேடி வருகின்றனர். அவர்கள் பிடிபட்டால் இதே போன்று அவர்கள் யார் யாரையெல்லாம் ஏமாற்றி பணம் நகை பறித்துள்ளார்கள் என்ற விவரம் தெரியவரும். இப்படி ஜோடியாக திருமண மோசடியில் ஈடுபட்ட தம்பதியின் செயல் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.